Hi friends, welcome to Sandhya cooking channel. நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலியமா ஒரு சூப்பரான chicken வறுவல் தாங்க நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல் மூலியமா நிறைய chicken வறுவல் நம்ம செய்திருக்கோங்க. இது ரொம்பவே ஸ்பெஷலான செட்டிநாடு சிக்கன் வறுவல் தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சிருக்கேங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 அன்னாச்சி மொக்கு, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை, 4-5 பிரியாணி இலை. சின்ன பீஸ்ன்றதுனால 4-5 பிரியாணி இலை எடுத்துருக்கேங்க. நீங்க பெரிய சைஸ் இருந்தால் ஒன்னே எடுத்துக்கோங்க. 4 வரமிளகாய், 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து பொன்னிறமா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இன்கிரீடியன்ஸ் எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செய்யும் போது chicken வறுவல் ரொம்பவே அருமையா இருக்குங்க. இந்த மாதிரி கார சாரமா சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. வாய்க்கு ருசியா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது எப்படி வருந்து வந்து இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நல்லா வாசமா நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வருங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். லைட்டா வந்து சூடுபட்டு வந்தாவே போதுமானது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தேங்காய் துருவல் மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது திக்கான வறுவல் வந்து நமக்கு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு தேங்காய் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க. சேர்த்துட்டு ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. சிக்கன்ல இருந்து ஆயில் நல்லா பிரிஞ்சு வரும். ஆயில் நம்ம சேர்த்துக்கிட்டோம். மீடியமான அளவுக்கு நீங்க ஆயில் சேர்த்துக்குங்க. இல்லை அதிகமான எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். chicken சாப்பிடும்போது கொமட்டுற மாதிரி இருக்கும். மீடியமான எண்ணெயில நீங்க வறுவல் செஞ்சீங்களா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வெறுமனே எடுத்து சாப்பிட்றது கூட ரொம்பவே அருமையா இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமா சேர்க்கும் போது நல்லா வாசமா இருக்குங்க. ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போது இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருங்க. நல்லா கோபுரம் மாதிரி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து டோட்டலா 2 கிலோ அளவுக்கு வந்து chicken எடுத்து வச்சிருக்கேங்க. அதுக்கான இன்கிரீடியன்ஸ் தான் நம்ம சேர்த்து வதக்கிட்டு இருக்கோம். இந்த பச்சை வாடெல்லாம் போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்டும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம், தக்காளி பழம், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க chicken பீஸுகளை சேர்த்துடலாம். பாருங்க, இது போல சத பீஸுகளை சின்ன சின்ன பீஸுகளை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்பதான் மசாலா வந்து உள்ள நல்லா இறங்கி வரும். இப்ப மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஏன்னா நான் இப்ப தண்ணி நம்ம சேர்க்கல, சிக்கன்ல இருந்தே நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். ஸ்டார்டிங்ல நம்ம மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்கணும்.
இப்போ இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. வரமிளகாய் வந்து நம்ம இன்கிரீடியன்ட் சேர்த்து வறுக்கும் போது 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து இதுக்கு நான் ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து மிளகு சீரகம் எல்லாமே வந்து காரத்தன்மை கொடுக்கக்கூடியது. அதனால 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. சிக்கன்ல இருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லை, எவ்வளவு தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்ச மிளகு சீரகம் இதெல்லாம் வந்து நம்ம மிக்சி ஜார்ல போட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. தண்ணி நீங்க சேர்க்க வேண்டாம். இல்ல கிரேவி வேணும்னா நீங்க தண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து கிரேவி செய்யல, நான் வறுவல் தான் செய்ய போறேன். அதனால இந்த chicken வந்து பிரிஞ்சு வந்த தண்ணியே எனக்கு போதுமானதா இருக்கு. இப்போ இது எல்லாம் வந்து நல்லா குக் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி நல்லா chicken வந்து உறிஞ்சி வந்துடுச்சு, நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம கொத்தமல்லி இலையை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து செட்டிநாடு சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கும் சப்பாத்திக்கு தோசைக்கு பூரிக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையா இருக்கும். நான் சொன்ன மெத்தடோட நான் சொன்ன அளவுகளோட நீங்க செய்து பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
அருமையான இந்த செட்டிநாடு சிக்கன் வறுவல் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சந்தியா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.